ஆண்டவருக்குள் மிகவும் பிரியமானவர்களே, இந்த புதிய நாளின் காலை வேளைக்காக ஆண்டவருக்கு நன்றி சொல்லுங்கள். ஆண்டவர் இந்த நாளிலும் உங்களோடு கூட இருந்து தம்முடைய வார்த்தை உங்களுக்கு அனுப்பி அந்த வார்த்தையின் வெளிச்சத்திலே உங்களை நடக்க பண்ணுவாராக. இந்த நாளுக்குரிய ஆண்டவருடைய வார்த்தை நீதிமொழிகளின் புத்தகம் இருபத்தி ஓராம் அதிகாரம் இருபத்தி மூன்றாம் வசனம். தன் வாயையும் தன் நாவையும் காக்கிறவன் தன் ஆத்துமாவை இடுக்கண்களுக்கு விலக்கி காக்கிறான். ஆம் பிரியமானவர்களே, வார்த்தைகளில் எப்பொழுதும் கவனமாயிருங்கள். நான் அடிக்கடி இந்த வேர்ட் ஆஃப் காட் ஊழியத்தில் வார்த்தைகளை குறித்து பல முறை தேவனுடைய வார்த்தையை கொடுத்திருக்கிறேன். நம்முடைய வார்த்தைகள் நீதிமானாகவும் மாற்ற முடியும். நம்முடைய வார்த்தைகள் நம்மை குற்றவாளி என்றும் தீர்க்க முடியும். எப்பொழுதும் எல்லா நிலைமையிலும் நம்முடைய வார்த்தைகளில் நாம் கவனமாய் இருக்க வேண்டும். ஆம் பிரியமானவர்களை, பேசாதிருந்தால் மூடனும் ஞானவான் என்னப்படுவானா? தன் வாயை காக்கிறவன் புத்திமான் என்று வேதம் சொல்லுகிறது. உங்கள் நாவுகளை காத்து கொள்ளுங்கள். நல்ல வார்த்தைகளை மாத்திரம் பேசுங்கள். ஒரு நாளும் ஒருபோதும் கோள் சொல்லுகிற வார்த்தைகள், பிரிவினை உண்டாக்குகிற வார்த்தைகள், மற்றவர்களை காயப்படுத்துகிற வார்த்தைகள், கோபம் உண்டாக்குகிற வார்த்தைகள், இவைகள் எதுவும் உங்கள் வாழ்க்கையிலே வந்து விடாதபடிக்கு உங்கள் உதடுகளின் வாசலை காத்து கொள்ளும்படிக்காக தெய்வ சமூகத்திலே மன்றாடுங்கள். இந்த காலை வேளையிலே ஆண்டவரே, என் வாயின் வார்த்தைகளும் என் இருதயத்தின் தியானமும் உமது சமூகத்தில் பிரீதியாயிருப்பதாக என்று ஜெபித்த தாவீதைப் போல நீங்களும் விண்ணப்பம் பண்ணுங்கள். எல்லா இடத்திலும் கவனமாக நல்ல வார்த்தைகளை பேசுங்கள். என் வாய்க்கு காவல் வையும், என் உதடுகளின் வாசலை காத்துக்கொள்ளும் என்று சொல்லி ஆண்டவரிடத்தில் விண்ணப்பம் பண்ணுங்கள். மனுஷர் பேசும் வீணான வார்த்தைகளை குறித்து தேவனுக்கு நியாயத்தீர்ப்பு நாளில் நாம் கணக்கு ஒப்புவிக்க வேண்டியவர்களாய் இருக்கிறோம். மிகுந்த எச்சரிக்கையோடு நல்ல வார்த்தைகளை, பிரயோஜனமான வார்த்தைகளை, மற்றவர்களுக்கு பக்தி விருத்தி உண்டாக்கக்கூடிய வார்த்தைகளை பேசுங்கள். அதுவே ஆண்டவர் நம்மிடத்துல எதிர்பார்ப்பது. அது மாத்திரமல்ல, பேசுகிறதற்கு நாம் எப்பொழுதுமே பொறுமையா இருக்க வேண்டுமா? பொறுமையான விதத்துல மெதுவான பிரதியுத்தரம் பெரிய கோபத்தை கூட அடக்கி போட்டுவிடும். கடும் சொற்கள் நம்ம வாயிலிருந்து வரக்கூடாது. மெதுவான வார்த்தைகள், சமாதானம் உண்டாகிற வார்த்தைகளை பேச கற்றுக்கொள்ளுவோம். இந்த காலை வேளையிலே ஆண்டவருடைய பிள்ளைகளாகி நீங்கள் எப்படி இருக்கிறீர்கள்? உங்கள் குடும்பங்களிலே உங்கள் வார்த்தைகள் மற்றவர்களுக்கு சந்தோஷத்தை கொடுக்கிறதா? நீங்கள் போகிற இடத்திலும் வருகிற இடத்திலும் உங்கள் வார்த்தைகள் மற்றவர்களை காயப்படுத்துகிறதா அல்லது காயம் கட்டுகிறதா?
அன்பானவர்களே, அநேகருடைய கண்ணீரை துடைக்கக்கூடிய நல்ல வார்த்தைகளை பேசுங்கள். பரியாச வார்த்தைகள் வேண்டாம், வீண் வார்த்தைகள் வேண்டாம், குழப்பம் உண்டாக்குகிற வார்த்தைகள் வேண்டாம், பிரிவினை வார்த்தைகள் வேண்டாம். மாறாக பக்திக்கேதுவான சத்திய வார்த்தைகளை பேசுங்கள். உங்கள் வாயின் வார்த்தைகள் கிருபை பொருந்தினதாய் இருக்க வேண்டும் என்று ஆண்டவர் கற்றுக் கொடுக்கிறார். இயேசு பேசின வார்த்தைகளை நாம் வேதத்தின் மூலமாய் அறிகிறோம் அல்லவா? எந்த இடத்திலும் அவருடைய வார்த்தைகள் மற்றவர்களை காயப்படுத்தாது, மாறாக அது காயம் கட்டும், அவர்களை சீர்படுத்தும். அந்த வார்த்தைகள் அவர்களை நல்வழிப்படுத்தும். அந்த வார்த்தைகள் அவர்களுக்கு வேண்டிய நேர் வழியை காட்டிக் கொடுக்கும். அந்த வார்த்தைகள் அவர்களை சத்திய பாதையிலே நடத்தும். அப்படித்தான் இயேசு பேசினார். நீங்கள் ஆண்டவருடைய பிள்ளைகள் அல்லவா? வார்த்தைகளில் கவனமாயிருங்கள். தன் வாயை காக்கிறவன், தன் நாவை அடக்குகிறவன் தன்னுடைய வாழ்க்கையை இடுக்கண்களுக்கு நீங்களாக்கி காத்து கொள்ளுகிறான். இந்த வார்த்தை நினைவில் கொள்ளுங்கள். கவனமாய் பேசுங்கள், அன்பாய் பேசுங்கள். அன்பின் வார்த்தைகள் உங்களில் வெளிப்படட்டும். ஆண்டவரும் அதில் மகிமைப்படுவார். செபிப்போமா? அன்பு தகப்பனே, இந்த காலை வேளையில் அன்பான நல்ல பக்தி விருத்திக்கு ஏதுவான மற்றவர்களுக்கு பிரயோஜனம் உண்டாகுகிற வார்த்தைகளை நாங்கள் பேச எங்களுக்கு உதவி செய்யும். வீண் வார்த்தைகளையும் ஆண்டவரே பரியாச வார்த்தைகளையும் மற்றவர்களுக்கு காயம் உண்டாக்குகிற வார்த்தைகளையும் நாங்கள் பேசாமல் கவனமாய் எங்கள் உதடுகளின் வாசலை காத்துக்கொள்ள உதவி செய்வீரா. இந்த நாவினாலே நாங்கள் உம்மை மகிமைப்படுத்த மகிமைக்கேதுவான வார்த்தைகளை பேச எங்களுக்கு உதவி செய்யும். தேவ சமாதானம் உடைய பிள்ளைகளோடு இருப்பதாக மீட்பர் இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறேன் நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன். பிரியமானவர்களே, உங்கள் நாவை காத்துக்கொள்ளுங்கள். ஆமேன்.